நாம் சமையலில் பயன்படுத்துகிற தக்காளியில் பன்னெண்டாயிரம் ரகம் இருக்குங்க. அப்போது இந்த பன்னெண்டாயிரம் ரகமே என்னென்னா நீங்கள் சொல்லக்கூடிய வீரி ரகங்கள் கிடையாதுங்க. இது எல்லாமே நாட்டு ரகங்களாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஆனதாக இருக்குங்க. அப்போது இந்த ரகங்கள் எல்லாமே ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு வடிவமும் கொண்டதாக இருக்குது. அதாவது ரெண்டு கிலோவிலிருந்து மூணு கிராம் அளவில் கூட தக்காளி இருக்குங்க. அந்த தக்காளியோட பன்மயத்தில் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலராக இருக்குங்க. ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும், சுவையும் மாறுபடுங்க. இப்போது இந்த தக்காளி வகைகளை உணவில் பயன்படுத்துகிற முறைகளும் ஒவ்வொரு இடத்துலையும் மாறுபடுதுங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், தக்காளினா ஒன்று புளிக்கும், ஆனால் இனிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இல்லையா? இனிப்பாக இருக்கக்கூடிய தக்காளிகளும் நிறைய ரகங்கள் இருக்குங்க. ஒரு ரகம் மட்டும் கிடையாது. பன்னெண்டாயிரம் ரகங்களில் உலகம் முழுக்க எல்லா இடத்துலையுமே இருக்கு. தக்காளியை பொறுத்த வரைக்கும் செடி ரகங்கள் கொடி ரகங்கள்னு ரெண்டு ரகம் இருக்குங்க. அப்போது செடி ரகங்கள் எல்லாமே குத்துச்செடியாக வளரக்கூடியது. ஒரு முறை அல்லது ரெண்டு முறை ஈல்டு வரும், அதோட குறைஞ்சிடும். இது குறைஞ்சது நாலு கிலோ வரைக்கும் காய்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த கொடி ரகங்கள் எல்லாமே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி வரையிலும் வளரக்கூடியதாக இருக்குது. கொடி ரகத்தை பொறுத்த வரையிலும் பாவக்கொடிக்கு நம்ம எப்படி பந்தல் அமைப்போமோ அந்த மாதிரி பந்தலும் அமைக்கலாம். அப்படி இல்லையா குச்சி கட்டி விடலாங்க. இந்த கொடி ரகங்கள் எல்லாமே ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் காய்க்கக்கூடியதாக இருக்க ரகங்களாக இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த வகை தக்காளிகளை உணவில் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அவங்க ஆரோக்கியமாகவும் இருந்திருக்காங்க. நாமளும் இந்த மாதிரி நாட்டு ரகங்களை உணவாக பயன்படுத்திட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.